ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது GT families channel. நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான் வந்து நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். சம்மர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வாயில் சாரீ இந்த மாதிரி சாரீலாம் வந்து ஓரம் அடிக்க வரும். காட்டன் சாரீ இந்த மாதிரிலாம் வரும். சில சாரீயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணிங்கன்னா அப்படியே கிழிச்சோம்னா நமக்கு வந்து கரெக்டாக கிழிஞ்சிரும், அந்த நேர் கோட்டிலே கிழிஞ்சிரும். ஆனால் சில சாரீ கிழியாது, அது ஒரு மாதிரி கோணையாக போகிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து சில சாரீங்களில் பார்த்திங்கன்னா அது கோணையாக போகிற மாதிரி இருந்தாலும் அது பிரிண்டடே டிசைன் வந்து அந்த மாதிரி இருக்குமே தவிர மற்றபடி சமமாக தான் இருக்கும். நீங்கள் அந்த லேயர் வந்து கரெக்டாக வருதான்னு பாருங்கள். ஒரு வேளை இல்லைன்னா நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், ஒரு லேயராக இழுத்து இழுத்து பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக எந்த இடத்துல போகுதுன்னு தெரியும். அந்த மாதிரி வந்து நீங்கள் ஓரம் அடிச்சுக்கணும். ஸோ காட்டன் சாரீ, வாயில் சாரீ எல்லாமே இந்த மாதிரி தான் வரும் நமக்கு. இந்த சம்மரில் நமக்கு வந்து இந்த சாரீ ஓரம் அடிக்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூடவே வரும். காட்டன் சாரீ, வாயில் சாரீ எடுக்கிறதுனால கொஞ்சம் நமக்கு கூடவே வரும். நம்ம அந்தந்த டைம் அவங்கவுங்களுக்கு வந்து கரெக்டாக ரெடி பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு இன்னுமே வந்து ட்ரெஸ்ஸுங்க நிறைய வர்றதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா சில நேரம் வேலை செய்யும்போதெல்லாம் வந்து ப்ளவுஸ் வந்தது அப்படின்னா கொஞ்சம் அதை இந்த சாரீங்க இந்த மாதிரி ஓரம் அடிக்கிறதுலாம் உடனே கேட்பாங்க. ஒரு 2 நாள்லாம் டைம்லாம் கொடுக்க மாட்டாங்க. ப்ளவுஸ்னால் ஓரளவுக்கு டைம்லாம் கொடுப்பாங்க. அந்த டைமில் நான் என்ன செய்வேன்னா எப்போ கொடுத்தாலுமே வாங்கி வச்சுருவேன். எனக்கு வேலை இருக்குது நான் அப்புறம் தரேன் அப்படி கூட சொல்ல மாட்டேன். ஈவினிங் வந்து வாங்கிக்கோங்க, கண்டிப்பாக ரெடி பண்ணி வச்சிடுறேன்னு. அதுக்கப்புறம் வேலையெல்லாம் முடிச்சேன்னா ஈவினிங் வந்து அவங்க கொடுத்த சாரியோ நைட்டியோ எதையாலும் நைட்டியுமே எடுப்பாங்க. சிலர்லாம் பார்த்திங்கன்னா நைட்டி இந்த மே மாதத்துல தான் அதிகமாக நைட்டி போடுறவங்களாம் இருக்காங்க. இப்போது பூனம் சாரி கட்டுறவங்களுமே சரி நைட்டி தான் போடுவாங்க. ஸோ வந்து அந்த மாதிரி இருக்கும்போதும் அந்த ஈவினிங்கில் அவங்க கொடுக்குற அந்த ஓரம் அடிக்க கொடுக்குற ட்ரெஸ்ஸை அன்றைக்கே நான் ஓரம் அடித்து ஈவினிங்கே நான் அவங்க கொடுத்துருவேன். கொஞ்சம் கையோடு கொடுக்க முடியல அப்படின்னா கூட நம்ம ஈவினிங்குள்ளே கொடுத்துட்டோம் அப்படின்னாவே நமக்கு சாரீ எல்லாமே வந்து அதிகமாக வரும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இந்த சாரீ எனக்கு தெரியல, ஒரு சிந்தட்டிக் மாதிரியே தான் இருந்தது. ஸோ இதுவும் வந்து ஓரம் அடிக்க வந்திருந்தது. பார்த்திங்கன்னா இது கிழிக்கும் போது ஒரு சைடு நான் ஃப்ரண்ட்டில் கிழிக்கிறேன் அப்படின்னா ப்ளவுஸ் கிழிக்கிறேன், அதாவது ப்ளவுஸ்னால் அந்த கார்னர் சமமாக கிழிச்சிட்டு தான் நம்ம ஓரம் அடிப்போம். அது மாதிரி கிழிக்கும்போது ஒரு கோணையாக வந்தது. அதுக்கப்புறம் திரும்பியும் நான் வந்து இன்னொரு சைடு கட் பண்ணி தான் கிழித்தேன். அதுவுமே வந்து கொஞ்சம் கிளாத் எக்ஸ்ட்ரா வந்து சில சாரீங்கெல்லாம் கொஞ்சம் இந்த மாதிரி சாரீ ப்ளவுஸை வந்து நம்ம கட் பண்ணும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கட் ஆகும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே எதுவுமே கிடையாது. ஆனால் நம்ம ஓரம் அடித்து கொடுத்தாலுமே வந்து எல்லாம் என்ன நினச்சிப்பாங்கன்னா நம்ம ஏதோ அதிகம் கிழிச்சிட்டோன்னு நினச்சிப்பாங்க. சிலர்லாம் நினைக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதில் வர்றதே கிளாத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கோண கோணையாக தான் வரும். நம்ம ஒரு இடத்துல கட் பண்ணோம்னா அது கிழியும் போது இன்னொரு இடத்துல போய் கிழியும். ஹோம்மேட் ப்ராடக்ட் எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மசாலா ஐட்டத்துலேருந்து இட்லி பொடி ஐட்டத்துலேருந்து எல்லாமே வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ தேவைங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன்.